தம்பி, அப்ப நீ நேரத்தை ஏற்கனவே நம்ம 2 பேரும் பேசியிருக்கோம். என்ன தம்பி? முன்ன பேசி தானே இருக்கிறோம். எப்படி முட்டாளா இருக்கேன் பாரு தம்பி. முட்டாள் முட்டாள் சரியான முட்டாள் தம்பி நான். அக்கா பேய் இருக்கா? கிராஸ் பண்ணிச்சு தம்பி, புரியல தம்பி. 2 சேனலும் லைவ் டைம் சொல்லுங்க அக்கா. சொல்லுங்க. அதுதான் நான் சொல்றேன் தம்பி, டைம் கிடைக்கும் போது தான் நான் வர முடியுது. இப்போ அந்த இது முடிஞ்சது, கொஞ்ச நேரம் மட்டும் போட்டுட்டு இதில் ரொம்ப நாள் ஆச்சு. நீ அடுத்து அந்த இதுக்கு தான் போகணும். அதுக்கு தான் கொஞ்சம் இது தேவைப்படுது, வாட்ஸ்அப் தேவைப்படுது. இது நம்மளுக்கு மானிட்டேஷன் ஆயிடுச்சு, அது கொஞ்சம் வாட்ஸ்அப் தேவைப்படுது. அதனால் அதுக்கு தான் போகணும். இல்லைடாம்மா, காகித பூடாம்மா, வீட்லேயும் பூக்கலை, வாங்கவும் இல்லை. இது வந்து நம்மளுக்கு என்னமோ கொஞ்சம் சேஃபாக தெரியுறம்மா. சேஃப்டிக்காக வச்சுருக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. அழகுக்குன்றதெல்லாம் கிடையாது, சேஃப்டிக்காக. கொஞ்சம் ரொம்ப ஒரு மாதிரி இதாக இருக்கக்கூடாதுன்னு வீட்டில் சத்தம் போட்டாங்க. அதனால் கொஞ்சம் புரியும்னு நினைக்கிறேன் சசி உனக்கு. காகித பூ தான்டா. Love you aunty. பேய் எனக்கு காதல் பண்ணது என்ன என்ன பலன் சொல்லுங்கக்கா. ஏய் பட. குட் ஈவினிங் ஆண்டி சொல்லக்கூடாது, அக்கா சொல்லணும். அக்கா அக்கா அக்கா, அம்மா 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 அப்படித்தான் சொல்லணும். ஓகேடா ஓகேடாம்மா. ஓகே தம்பி. தம்பி தம்பி ஓகே தம்பி, ஓகே தம்பி. நன்றி தம்பி. ஹாய் அன்பு தங்கை, வணக்கம். லைக்கு போட்டுட்டேன். ஓகே அண்ணா. அப்பா நான் உங்களுக்கு தங்கையா, அப்போ நீங்கள் எனக்கு அண்ணனா. ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி. தையல் வேலை முடிந்ததா? இல்லை தம்பி, அது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு பசங்களாம் லீவ் இல்லையா, வீட்டில் இருக்காங்க. ஆண்டி சொல்லாத, அம்மா சொல்லு. தமிழில் கமாண்ட் பண்ணுங்க. உங்க பூ உங்க பேச பாசமலரா? உங்க பூ பாசமலரா? ஒன்றும் புரியல சேனலுக்கு. காகிதத்தில் கப்பல் செய்தேன், கடல் நடுவே ஓடவிட்டேன், மணல் எடுத்து வீடு கட்டி மழை நீரில் நனைய விட்டேன். ஹாய்ப்பா. லைக் அக்கா. கடவுள் கடவுளே அப்படி சொல்லாதப்பா, அந்த பேரை மாற்று சரியா. கடவுளை மற மனிதனை நினைக்காத. மனிதன் வந்து செயல்படுறதுக்கு காரணமே கடவுள் தான்ப்பா. அப்படிலாம் நம்ம தப்பாக யோசிக்கக்கூடாது தம்பி, சரியா? நம்ம இயங்குறதே கடவுளோட கொடுத்த, அவர் கொடுத்த உயிரில் தான் நம்ம இயங்கிட்டு இருக்கிறோம். நாமளா இயங்கலை, சரியா? கடவுள் கொடுத்த உயிரில் அந்த இயக்கத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். கடவுளை நம்ம மறக்கக்கூடாது, சரியா? மறக்க முடியாது. மரித்து போனால் தான் அவரை மறக்க முடியும். உயிரோடு இருக்கிற யாராலையும் கடவுளை மறக்கக்கூடாது, மறுக்கக்கூடாது. வருகப்பா முருகன் முருகன் வருக வருக, வணக்கம்.
நாம் 2 பேரும் எங்காவது ஓடி விடலாமா? ஓகே, உன் பொண்டாட்டி அனுப்பிவிடு. என் புருஷன் கூட்டிக்கிட்டு ஓடட்டும். உன் அம்மாவை அனுப்பிவிடு. 2 பேரும் அனுப்பிவிடு, என் புருஷன் கூட்டிகிட்டு ஓடட்டும். 20 லைக் போட்டுக்கிறீங்கப்பா, நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வருக வணக்கம். நல்ல விஷயங்களை பேசுங்கப்பா. சும்மா கூட்டிகிட்டு ஓடுவேன், கூட்டாமல் ஓடுவேன், இதெல்லாம் என்ன பேச்சு? கரெக்டாக சொன்னீங்கள் அக்கா. என்ன சொன்னாலும் நம்ம மக்கள் திருந்த மாட்டேங்கிறாங்கடா தம்பி. அந்த கண்டென்ட் செமையா பிச்சுக்கிட்டு ஓடுதியா. வருக. டேய், என் புருஷன் பக்கத்தில் தானே இருக்கான், கூப்பிட செத்து போயிருவியா நீ? என் புருஷனை கூப்பிட்டா நீ செத்துருவியா? ஆ, அந்த ஆள் ஒரு நாளைக்கு வாயா, ஒரு நாள் லைவ்ல வந்து காட்டியா உன் மூஞ்சிட்டு வரமாட்டேன் உங்க அந்த ஆள். ரிஸ்வானா தண்ணீர் குடி இல்லம்மா. ரிஸ்வானா என்ன சொல்ற? தண்ணீர் குடி. ரிஸ்வானா வருக. உண்மைதான் அக்கா. அண்ணி பேசண்ட் நாந்தி நற்செய்தி புத்தகத்தை படி. போ தம்பி, அதெல்லாம் படிக்க முடியாது. அக்காவுக்கு கண்ணு சரியாக தெரியாது. உங்க அம்மாட்ட எங்கே படிக்கிறதுக்கே பெரும்பாடாக இருக்குது, புக்கு எங்கே படிக்கிறது? அதுக்கு நிதானம் வேணும், பொறுமை வேணும். அதுக்கு காலம் கடந்து வந்துட்டேன் அக்கா. நிதானம்லாம் கிடையாது. என் மண்டபம்ல குடு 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 குடுன்னு ஓடும். எங்கள் அம்மாவுக்கு ஆண்டாள் அக்கா. ஓ, அம்மாவுக்கு பிறந்த நாள் சொல்லுவாப்பா, பேர் ஆண்டாளா? ஓகேப்பா ஓகேப்பா. ஆண்டாள் என்கிறவங்க நல்லா நீண்ட ஆயுளோட, எந்த நோய் நொடியும் இல்லாமல், மகனுக்கு அம்மாவாக கடைசி காலம் வரை நல்ல ஒரு மரணம் இல்லாத ஒரு வாழ்க்கையோட, உடல் உபாதை இல்லாமல் நல்லா மகிழ்ச்சியாக வாழட்டும். ஓகேவா தம்பி? வாழ்த்துக்கள். அக்கா உங்கள் நேம் என்ன? அக்கா நேம் சொல்ல மாட்டப்பா. சாரி அம்மா, டைப்பிங் மிஸ்டேக் ஆயிடுச்சா? ரிஸ்வானா வருகடா. வணக்கம்டா வணக்கம்டா அம்மா. ரிஸ்வானான்ற பேரை படித்தாலே சந்தோஷமாயிடுது. சரி, இப்போ தான் அம்மா உங்களை நினச்சேன். ஃபோன் ஆன் பண்ணேன், நீங்கள் வந்துட்டீங்க. பாத்தியா எப்படி நமக்குள்ள ஒரு கனெக்ஷன் பார்த்தியா? ஓகேடா ஓகேடா, நன்றி. பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஆண்டாள் அம்மா. மோகன் தம்பி சொல்லியிருக்கிறது ரொம்ப நல்லது. நல்ல நன்றி தம்பி, நன்றி. Thanks அக்கா. ஓகே ஓகே, நல்ல சுகமாக நோய் இல்லாமல் மரணம் இல்லாத வாழ்க்கை அவங்களுக்கு கிடைக்கட்டும். ஓகேவா? அது எப்படிக்கா அதெல்லாம் சாத்தியம் இல்லைன்னு நினைக்காதீங்க, சத்தியமாக நடக்கும். ஓகேங்களா? அக்கா சொன்னோன்னா கண்டிப்பாக என்னால் வந்து பணம் காசு தாயே கொண்டு வர முடியாது. மரணம் இல்லாத வாழ்க்கை கண்டிப்பாக கொடுக்க முடியுங்கய்யா. இப்போ என்ன நம்புகிறவங்க, கடவுளை நம்புறாங்கன்னா கண்டிப்பாக மரணம் இல்லாத வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கும்.
கடவுள் வருவார்ப்பா. கண்டிப்பா வருவார் அண்ணா. கண்டிப்பா வருவார். நம்ம நாள் டைம்லாம் சொல்லக்கூடாதாம். அது சொல்றாங்க. அது நெறைய பேர் சொல்றாங்க. நம்ம சொல்ல முடியும் அவர் எப்ப வருவாருன்ட்டு சொல்லிட்டு தான் இருந்தேன் முன்ன பூரா. இப்ப அப்படிலாம் சொல்லக்கூடாதாம். ரூல்ஸ் போட்டுருக்காங்க. நெறைய வந்து YouTubeல வந்து நெறைய ரூல்ஸ் போட்டுருக்காங்க. கடவுள பத்தி இப்படிதான் பேசணும், இப்படித்தான் பேசணும்னு சொல்லி நெறைய ரூல்ஸ் போடுறாங்க. அதனால நெறைய விஷயத்த என்னால பேச முடியல. கண்டிப்பா கடவுள் வருவார். கண்டிப்பா கடவுள் இருக்காரு. எல்லாத்தையும் மாற்றுவார். இனிமேல இயற்கை வந்து வேற மாரி மாறும். சரிங்களா? மழையெல்லாம் வந்து ஒரு நேரத்தில ஒரு பாதியில மழை பெய்யும், ஒரு பாதியில வெயில் அடிக்கும்ல. இனிமேல் நம்மளுக்கு கலந்து வரும். மழையும், வெயிலும், மழையும், வெயிலும் 2ம் கலந்து நம்ம கொண்டு போயிரலாம். அந்த மாரிலாம் ஒரு இயற்கை மாறப்போகுது. அத நீங்க உணருவீங்க கூடிய சீக்கிரத்தில. பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அம்மா. நன்றி, நன்றி, நன்றி. மாறும்போது கண்டிப்பா என் பேரு, என் நேமு, பேட் கமெண்ட் யாரும் போடாம நிறுத்தாங்க. பேட் கமெண்ட் நிப்பாட்டிட்டாங்கன்னா கண்டிப்பா என் பேர சொல்லிருவேன். என்ன என் பேர் என்ன பெரிய குதிரை கொம்பா? கண்டிப்பா சொல்லுவேன். ஐயய்யோ! நீ மேடம் நீங்களும் போலீஸ் மாதிரி இருக்கீங்க. வெளிய சொல்லாத பையன் இப்படி பிடிச்சு கொண்டு போய் உள்ள போட்டுற போறாங்க என்னைய. தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. லைக்கை தட்டி விடுங்கள் உறவுகளே. சப்ஸ்கிரைப் பண்ணி விடு உறவுகளே. கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. தமிழ்ல கமெண்ட் பண்ணுப்பா, எனக்கு புரியாது. ஹாப்பி பர்த்டே அம்மா. ஸ்பெஷல் அம்மா. அங்க என்ன ஸ்பெஷல்? ஸ்பெஷல்லாம் ஒண்ணும் இல்லடா. சும்மா மீன் தான்டா. மீனுலேயும் நல்ல மீனை வாங்காம ஏதோ ஒரு மீனை வாங்கி போட்டேன். வீட்டில் ஒரே சண்டை. இந்த மீனை போய் ஏன் வாங்கினேன்னு ஒரு சனமும் சாப்பிடல. இந்த ஒரு வவ்வால் மீன் மாதிரி இருக்கும்ல பெருசா. சரி கொஞ்சம் வித்தியாசம் இருக்கேன்னு சொல்லி கடல் மீனுன்னு சொல்லிட்டு வாங்கி போட்டேன். வீட்டில் சண்டைக்காடு. இதை போய் வாங்கினியா சாப்பிடவே இல்லை ஒரு சனம். நானா நல்லா முங்கு முங்குன்னு முங்கிட்டு வந்துட்டேன். தம்பி அந்த கடல் மீன் தம்பி, இந்த இப்படி இப்படி வட்டம் இருக்கும்லையா, ஒரு மாதிரி வாலெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி மண்டையெல்லாம் ஒரு மாதிரி வால் மாதிரி வச்சுருக்கும்ல. ஐயோ அது பேரை மறந்துட்டேன் பாருங்க. அது என்ன மீனுன்னு தெரியலப்பா. என்னவோ எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா என் வீட்டு சனங்களுக்கு பிடிக்கல. தங்கை மரணம் இல்லாத வாழ்க்கை எப்படி என்று புரியவில்லை. கண்டிப்பாக மரணம் கிடையாதுங்க இந்த அண்ணா. மரணம் கிடையாது. கடவுள் உண்மையான கடவுளை நம்ம நம்பும்போது கண்டிப்பாக சத்தியமாக மரணம் கிடையாது. அது கூடிய விரைவில் புரியும். சரிங்களா? நான் இதை சொன்னேன்னா ஏதோ பொய் சொல்றேன்னு சொல்லி தூக்கி போட்டு விடுவாங்க உள்ள. கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் நம்புறவங்களுக்கு மரணம் கிடையாது. மரணம் கிடையாது. உண்மையான கடவுள் வந்து நம்மளுக்கு மரணத்தை கொடுக்கல. அவர் உண்மையான கடவுளை நம்ம அறிஞ்சிட்டோம்னா மரணமே கிடையாது. நம்ம மாற்று கருத்தில் வந்ததுனால தான் நமக்கு மரணம் போயிட்டு இருக்குது. கடவுள் உண்மையான கடவுளை பார்த்தோம்னா மரணமே இல்லை. காலங்காலத்து யுக யுகமாக நம்ம வாழ்ந்துக்கிட்டே இருக்க வேண்டாம். அது முதுமையும் கிடையாது. சரிங்களா? சும்மா ஒரு 34 வயசு அப்படி அந்த அளவில் தான் நம்மளோட தோற்றம் நின்றும். அதுலேயே நம்ம பாட்டுக்கு யுக யுகமாக வாழ்ந்துட்டே இருக்க வேண்டியதான். அதுதான் உண்மை, சத்தியம் அது. மரியாதையாக பேசுங்கள். என்ன பேச்சு இது? யாரை தம்பி திட்டுற?